இந்த ஆள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? பொன்முடி வந்து ரெகுலராவே வந்துட்டு மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாவும் பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட்
1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது இன்னும் வேற இருக்கும். அது விடு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு. கொஞ்சம் என்ன சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி, 1000 ரூபாய் வர்றது மகிழ்ச்சியா இல்லையா? 100 ரூபாய் தக்காளி 100 ரூபாய் விற்றாலும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே, அது மகிழ்ச்சியா இல்லையா? அதுக்குள்ள அது சொல்லுங்க. அது விலைவாசி ஏறும் இறங்கும் குறைங்கும். அதுக்கு என்ன பண்றது? போய் இவரை கேளு, மத்தியில் இருக்கிறார் ஒருத்தர், அவரை போய் மோடி கேளு.
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் பஸ்ல போறீங்க.
எவனாவது இலவசம் சொன்னா செருப்பு கழட்டி அடிங்க.
இதுக்கு தான் சொல்றது, ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆய் துண்ண போவோம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலே வரப்போகுது. 4.5 வருஷம் திமுகவுடைய ஆட்சி முடிஞ்சு போச்சு. இந்த 4.5 வருஷம் ஆட்சியில் பொன்முடியினுடைய லீலைகள் அப்படின்னு தான் சொல்லணும். பொன்முடியினுடைய லீலைகள் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மக்கள் கிட்ட பொன்முடி அளவுக்கு கேவலமாக நடந்து கொண்ட இன்னொரு அமைச்சர் இருந்தாலும் கூட அதில் முதன்மை அமைச்சர் இவர் தான். எத்தனையோ பேச்சு அவர் பேசுனது கொஞ்சம் நஞ்சம் அல்ல, எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நேற்று பேசியிருக்கார், கேளுங்க இந்த ஒரு முறை.
1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது இன்னும் வேற இருக்கும். அது விடு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு. கொஞ்சம் என்ன சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி, 1000 ரூபாய் வர்றது மகிழ்ச்சியா இல்லையா? 100 ரூபாய் தக்காளி 100 ரூபாய் விற்றாலும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே, அது மகிழ்ச்சியா இல்லையா? அதுக்குள்ள அது சொல்லுங்க. அது விலைவாசி ஏறும் இறங்கும் குறைங்கும். அதுக்கு என்ன பண்றது? போய் இவரை கேளு, மத்தியில் இருக்கிறார் ஒருத்தர், அவரை போய் மோடி.
அறிவு இருக்காடா உனக்கு? கொஞ்சமாச்சும் புத்திமதி வேலை செய்தா? உங்க ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு உங்களுக்கு கேட்குற அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் இருக்கா?
இந்த ஆள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? பொன்முடி வந்து ரெகுலராவே வந்துட்டு மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாவும் பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? பஸ் கொடுத்தாங்க ஃப்ரீயா, ஓசியில தானே போவீங்க அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? 1000 ரூபாய் கொடுக்குறோம்னாங்க. 1000 ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. அதுக்கு என்ன சொன்னாங்க? 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசி ஜாலியா இருங்கன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? படுக்கிறது நிக்கிறது அப்படின்றாரு. அதாவது திமுக காரங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இந்த மாதிரி.
தக்காளி விலை 100 ரூபா விற்கிது, எப்படி நாங்கள் வாழறது குடும்பம் நடத்துறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு அம்மா கேட்குறாங்க. இவ்வளவுதான் அந்த அம்மா கேட்டது. நாட்டில் ஒரு ஆட்சி அதிகாரத்தின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு அந்த அதிகாரத்தை கையாளுகின்றவர்களிடம் கேட்பதற்கான உரிமை உண்டு. ஏன்னா அந்த அதிகாரத்தை உங்களிடம் கொடுத்திருப்பது அந்த மக்கள் தான். உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுகின்ற அத்தனையும் அந்த மக்களின் உழைப்பிலிருந்து வரியாக தமிழக அரசுக்கு செலுத்தப்பட்டு அதை வச்சுதான் நீங்க உங்க வயித்தையே கழுவுறீங்க. அப்படிப்பட்ட நீங்க அந்த மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? தக்காளி 100 ரூபாய் வித்தா கூட 1000 ரூபாய் வருது இல்லை, 1000 ரூபாய் வருது இல்லை. உங்க அப்பா மூட்டு பணமா? பொன்முடி உங்க அப்பா மூட்டு பணமா? இல்லை ஸ்டாலினோட அவங்க அப்பா மூட்டு பணமா? இல்லை மற்ற இருக்கிற அமைச்சர்களோட அப்பா மூட்டு பணத்தை கொடுக்குறீங்களா? நான் கேட்குறேன், யார் வீட்டு பணம் அது? அப்படி இல்லைன்னா அன்னைக்கு ஓசி பஸ், இப்போ எல்லாரும் பஸ்ஸில் எப்படி போறீங்க? ஓசி பஸ், ஓசி பஸ் இவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தில் விட்ட பஸ்ஸு, பஸ்ஸு இவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தில் விட்டது. எச்சக்களை நாய்ங்க, மொத்தமே மக்கள் பணம்டா, மக்கள் பணம். மக்கள் பணத்துல கவர்மெண்ட் இயங்குது.
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
எவனாவது இலவசம் சொன்னா செருப்பு கழட்டி அடிங்க.
ஓசி ஓசி அவங்க அப்பன் பரம்பரை சொத்தை வித்துட்டு பஸ் வாங்கி ஓட்டின மாதிரி பஸ்ஸை எங்க காசுல தான் வாங்கியிருக்கு. பரதேசி பரதேசி பஸ்ஸை என் காசுல தான் வாங்கியிருக்கேன். எங்க ஆத்தா அதுல ஓசியா போறான்ற இல்ல, அவகாசம் பரதேசி.
மக்கள் பணத்துல மக்களுக்கு சேவை செய்யதான் உங்களை நியமிச்சிருக்காங்க மக்கள். மக்களினுடைய சேவை ஆட்கள் நீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. நீங்க மேல இருந்து இறங்கி வந்தவங்க இல்ல. 2026 தேர்தலில் உங்களெல்லாம் எடுத்து விசிறி அடிக்க போறாங்க. அதிகாரம் தன் கையில இருக்குதுன்னு, தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தான் ஒரு அமைச்சர் அப்படிங்கிற அதிகாரம் தன் கையில இருக்குதுன்னு எதை வேணா பேசுறது, எதை வேணா பேசுறது. கீழே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்துட்டு இவருடைய கைகூலிங்க மாதிரி.
கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த பொன்முடி போன்ற நபர்கள் கூட்டத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற மக்களை நம்ம சும்மாலாம் சொல்லக்கூடாது. அவங்க ஒன்றும் சும்மா போய் உட்கார்ந்துட்டு இல்லை. அங்கே வந்து உட்கார்றதுக்கு ஒரு 1000மோ 500ஓ 200 100 கூட வாங்கிட்டு தான் வந்து உட்காந்துருப்பாங்க. யாரும் வந்துட்டு பொன்முடி வராரு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து போய் உட்கார்றவங்க யாரும் இல்லை. அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு மனிதர் நீங்க. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு போடுவீங்க இந்த ஆட்டத்தை? இன்னும் 6 மாசம் போடுவீங்களா இந்த ஆட்டத்தை? இப்போ நம்ம வந்துட்டு பொன்முடியை பற்றி மீண்டும் மீண்டும் நம்ம பேசுகிறோம். ஆனால் பொன்முடியை இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர் யாரு? ஸ்டாலின்.
மக்கள் மத்தியில் இவ்வளவு கேவலமாக பேசுகிற ஒரு மனிதரை மீண்டும் அந்த கட்சிக்கே பொதுச் செயலாளர் பதவியை திரும்ப கொடுத்துருக்காரு ஸ்டாலின். என்ன அவசியம், என்ன தேவை ஏற்பட்டது? ஒன்றும் இல்லை. அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த உடையார் மக்களின் வாக்கு, உடையார் மக்களின் வாக்கை பொறுக்குவதற்காக ஸ்டாலின் இந்த வேலையை செஞ்சிருக்கார். எல்லாமே ஓட்டு பொறுக்கிற வேலை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லை என்றால் பொன்முடிக்கு மீண்டும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? திமுக என்பதே திருட்டு கட்சி, அதில் இருப்பவர்கள் எல்லாம் திருடர்கள் தான், அது உலக அறிந்த விஷயம். பொன்முடி மட்டும்தான் திருடனா? பொன்முடியை கட்சியில இருந்து நீக்கிட்டாலோ இல்ல பொறுப்புல இருந்து நீக்கிட்டாலோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமானா? தீராது. ஒரு திருடனை தான் உங்களால நீக்க முடியுமே தவிர ஓராயிரம் திருடன் உள்ளக்கிறான், நீக்கவே முடியாது. நீங்க நீக்கணும்னா கட்சியை கலைக்கணும், கட்சியை கலைச்சாதான் அதில் இருக்கிற திருடர்கள்லாம் நீக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கட்சி திமுக, அது உலகறிந்த விஷயம். ஒரு அமைச்சரவையில ஏற்கனவே வந்து சைவம் வைணவத்தை பத்தி கேவலமாக பெண்கள் மத்தியில பேசின அந்த விஷயத்துக்காக தான் நீதிமன்றம் தலையிட்டதுனால தான் பொன்முடி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் பொன்முடிக்கு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்த உடனே அவர் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டார். மக்கள் கிட்ட போய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வருது இல்லை உங்களுக்கு, தக்காளி 100 ரூபா வித்தா கூட உங்களுக்கு 1000 ரூபாய் வருது இல்லை. இவங்க அப்பா மூட்டு பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாரு 1000 ரூபாய், இவங்க அப்பா மூட்டு பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாரு. தமிழ்நாட்டினுடைய கடன் வந்துட்டு இன்றைக்கு 9 லட்சம் கோடி, அது பொதுத்துறை கடன் எல்லாம் சேர்ந்தா 15 லட்சம் கோடி. இந்த 9 லட்சம் கோடியை திமுக ஆட்சிக்கு வரும்போது 4.5 லட்சம் கோடியை அதிமுக விட்டு போகுது கடனா. நீங்க ஆட்சிக்கு வந்த இந்த 5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கி அதை 9 லட்சம் கோடியா பண்ணிருக்கீங்க. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடன் இன்னைக்கு 15 லட்சம் கோடி. நீங்க விடுற ஓசி பஸ்ஸும் நீங்க கொடுக்குற ஓசி 1000மோ உங்க ஒப்ப மூட்டு பணமா இல்லைங்க கடன் வாங்கி வச்சுக்கிறீங்களே எந்த பணமா சொல்லுங்க? உங்க ஒப்ப மூட்டு பணமா இல்லை கடன் வாங்கி வச்சுக்கிறீங்களா எந்த பணமா? இப்போ இந்த கடனுக்கு யாரு பொறுப்பாளி? இந்த மக்கள் தான் பொறுப்பாளி. நீங்க கடன் வாங்கும் போது இந்த மக்கள் கிட்ட கேட்டு வாங்கலை, மக்கள் அதிகாரத்தை உங்ககிட்ட கொடுத்தாங்க, அரியணையில போய் உட்கார்ந்துக்கிட்டீங்க. அந்த இடத்துல எது செஞ்சாலும் உங்களை கேட்கறதுக்கு யாரும் கிடையாதுங்க. எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கு தமிழ்நாட்டில், ஆனால் அது 4 வருஷமா வேலையே செய்யல. அந்த எதிர்கட்சி இப்பதான் 4 மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஏன்னா தேர்தல் வருது அப்படின்னு. இந்த சூழ்நிலையில எதிர்கட்சி இருக்கு. மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, தூங்கி எழுந்து வெளியே வரும் பொழுது நம்முடைய அமைச்சர்கள் எந்த பிரச்சனையும் வளர்த்திருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் எழுந்து வரேன், ஏன்னா நம்மவர்கள் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றத அப்படியே புலம்பிட்டு பேசிட்டு இருந்தாரு.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன
மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன்.
அந்த மாதிரி யோகியர்களை எதற்கு அமைச்சரவையில் வச்சிட்டு இருக்கீங்க? நீங்க தான் உத்தமராச்சே. நீங்க உத்தமரா இருந்தா உங்க அமைச்சரவையில உத்தமர்கள் இருப்பாங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்க அமைச்சரவை இருக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி 14 மாசம் ஜெயிலில் எதுக்கு இருந்தாருன்னு உலகத்துக்கு தெரியும். ஜெயிலுக்கு போக வேண்டிய பொன்முடியை எப்படி நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நாளைக்கு KN Nehru போக போறாரு, அடுத்து செந்தில் பாலாஜி மீண்டும் உள்ள, அடுத்து துரைமுருகன் உள்ள, அடுத்து ஐ பெரியசாமி உள்ள, அடுத்து தங்கம் தென்னரசு உள்ள, அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ள, இந்த மாதிரி எல்லாரும் உள்ள போறதுக்கான நாட்களை எண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கிற எல்லாருமே ஊழல் பெரிச்சாலிங்க. ஊழல் பெரிச்சாலியை நீக்கினா உங்களால் அமைச்சரவையை நடத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க. இப்படியெல்லாம் ஒரு கேவலமான அமைச்சரவை வச்சு தமிழ்நாட்டுடைய ஆட்சியை பண்ணிக்கிட்டு தமிழக அரசு சாமானிய மக்களுக்கு ஏதோ ஒரு உதவித்தொகையை கொடுத்தா அந்த உதவித்தொகையை பெறுகின்ற மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்துறது, தொடர்ந்து கேவலப்படுத்துறது, தொடர்ந்து அவமானப்படுத்துறது. எனக்கு ஒப்ப மூட்டு பணமா? உங்க ஒப்ப மூட்டு பணத்தையா கொடுத்தீங்க? ஸ்டாலின் குடும்பத்தை பணத்தை கொடுத்தீங்களா? இல்லை உதயநிதி குடும்பத்தை பணத்தை கொடுத்தீங்களா? இல்லை பொன்முடி குடும்பத்தை பணமா? இல்லை யாருடைய பணம் அது? மக்கள் பணம் தானே கொடுக்குறீங்க. அது கூட மக்கள் பணத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் கேட்கல. நீங்க தேர்தலின் போது ஓட்டு பிச்சை எடுத்தீங்களே, ஓட்டு பிச்சை போய் எடுத்தீங்களா அந்த மக்கள் கிட்ட? அந்த ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வாக்குறுதியா கொடுத்தீங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க உங்களுக்கு எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் நாங்க உதவித்தொகை தரணும். ஆனா அதை செஞ்சீங்களா? அதை செஞ்சீங்க. அந்த வரலாறை முழுமையா எடுத்தா இந்த காணொலி போதாது. பேசுவேன் அதை பத்தி பேசுவேன். திமுகவினுடைய அயோக்கியத்தனம், இந்த மாதிரி முள்ளமாரி பயல்களுடைய கேவலமான கேடுகட்ட பேச்சு, இது எல்லாமே 2026 தேர்தலோட முடிஞ்சு போகணும். அதன் பிறகு இப்படிப்பட்ட கழிசடைகள், இந்த மாதிரி கேவலமான இழிப்பிறவைகள், இந்த மாதிரி கேவலமான நச்சுக்கள் இங்கு இருந்தது அப்படின்ற தடம் கூட இருக்கக்கூடாது. அத்தனையும் அப்படி தொடச்சி எறியணும். இதை மக்களாகிய நீங்கள் தான் செய்யணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.